மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளை சார்ந்த பல தலைவர்கள் அனைவரும் கண்டித்துள்ளனர். இந்த திருத்த சட்டம் மத ரீதியான வன்முறைக்கு வழிகோலும் என்று பல்வேறு நாடுகளும் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது இதை ஆதரித்து வாக்களித்த பல அரசியல் கட்சிகள் இப்போது தமது நிலையை மாற்றிக்கொண்டு இதனை கடுமையாக எதிர்க்கின்றன. பிஜு ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், ஏஜிபி ஆகியவை இந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்தன. ஆனால் அந்த கட்சிகள் யாவும் இப்போது குடியுரிமை திருத்த சட்டத்தை தீவிரமாக எதிர்க்கின்றன. பஞ்சாப், மேற்கு வங்கம், கேரளா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், தெலுங்கானா முதலான மாநிலங்களிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் இந்த சட்டத்தை எதிர்த்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்தியாவின் மக்கள் தொகையில் பெரும்பாலான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையிலும் இந்த சட்டத்தை திரும்பப் பெறும் பேச்சுக்கே இடமில்லை என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். இது மக்களாட்சியின் மீதும் அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் அவருக்கு நம்பிக்கை இல்லை என்பதையே காட்டுகிறது. மக்களின் உணர்வுகளையும் மாநில அரசுகளின் தீர்மானங்களையும் மதித்து குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாபெரும் தேசம் காப்போம் பேரணியின் மூலம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் இரண்டு. தம்பி, அது மீடியா வண்டி, மீடியா வண்டி கொஞ்சம் கீழே உட்காந்துங்க. ஆ, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உட்காந்து, கொஞ்சம் லைட்டா உட்காந்து, கொஞ்சம் லைட்டா உட்காந்து, கொஞ்சம். தீர்மானம் எண் இரண்டு. இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் முதல் ஒன்னாம் தேதி முதல் செப்டம்பர் முப்பது வரையிலான காலத்தில் இந்தியா முழுவதும் தேசிய மக்கள் தொகை பதிவேடு கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதற்காக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய், கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி, மூவாயிரத்தி தொள்ளாயிரம். ஏய் தம்பி, அவன் யாருப்பா பாட்டில் என்ன? ஏ அவன் மீடியாக்காரமா, உட்காருப்பா, மீடியாக்காரமா. ஏய் வெளிச்சம் டிவிப்பா, நீ மட்டும் இந்த பிரவுன் ஷர்ட் நில்லுப்பா, பிரவுன் ஷர்ட் கொஞ்சம் இறங்கிப்பா, கொஞ்சம் இரு, கொஞ்சம். அவன் வெளிச்சம் டிவி அவன் எடுத்தா தானே போவான், நீ மட்டும் பார்த்தா போதுமா? உலகம் பூரா பார்த்துட்டு இருக்காங்கல்ல, கீழே உட்காரு. வெளிச்சம் டிவியில நேரலை நேரலை ஒளிபரப்பாகிறது, வேற எந்த டிவியும் போட மாட்டாங்க. பதாகை பதாகையெல்லாம் கீழே பிடிங்க, கொடியெல்லாம் கீழே இறக்குங்க, முழக்காட்டையெல்லாம் உயர்த்தி பிடிக்காதீங்க, கொடியை கீழே பிடிங்க. முடிஞ்சா உட்காருங்க தயவு செய்து. முடிஞ்சா தம்பி முழக்காட்டையெல்லாம் கீழே பிடி, தம்பி பிளக்கார்ட்ஸை கீழே பிடி.
ஏன்னா அங்க எடுக்கிறவங்களுக்கு, வீடியோ எடுக்கிறவங்களுக்கு, சோசியல் மீடியாக்காரங்களுக்கு அதெல்லாம் இடையூறா இருக்கு. ஏ உட்காருப்பா, போதும்பா, ஒலிபெருக்கி கேட்டா போதும், உட்காரு. என் முகத்தை நீங்க பார்த்ததே இல்லையா? உட்காருங்க, உட்காரு உட்காரு. தீர்மானம் எண் இரண்டு, இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையிலான காலத்தில் இந்தியா முழுவதும் தேசிய மக்கள் தொகை பதிவேடு கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் என்று பாஜக அரசு அறிவித்துள்ளது. அதற்காக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு கோடி ரூபாய், கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாயை மத்தியில் ஆளும் பாஜக அரசு ஒதுக்கி இருக்கிறது. இந்த என்பிஆர் கணக்கெடுப்புக்கு மட்டும் நாலாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இந்த கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பை போன்றதல்ல, சென்சஸ் மாதிரி அல்ல என்பிஆர். இது குடியுரிமை திருத்த சட்ட விதிகள் இரண்டாயிரத்தி மூணின் கீழ் நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி மூணுல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தின்படி இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. இந்த கணக்கெடுப்பை மேற்கொள்ளும் போது ஒருவரது குடியுரிமை தொடர்பான சந்தேகம் கணக்கெடுப்பு செய்யும் அலுவலருக்கு ஏற்பட்டால் விஓ வந்து கணக்கெடுப்பு நடத்துவான், தாசில்தார் வருவான், ஆர்ஐ வருவான், உள்ளூர் வாத்தியார்கள் யாராவது வருவார்கள். இவங்க தான் கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அலுவலர்கள். இவர்களுக்கு உன் மீது சந்தேகம் வந்தால், இவன் இந்த நாட்டை சார்ந்தவன் தானா என்கிற சந்தேகம் வந்தால் அவன் என்ன செய்ய வேண்டும்? கணக்கெடுப்பு செய்யும் அலுவலருக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அவரை சந்தேகத்திற்குரிய குடிமகன் என்று அவர் குறிக்க வேண்டும். டவுட்ஃபுல் சிட்டிசன் போட்டுருவான். நம்மளை பிடிக்காத எவ்வளவு பேர் இருக்கிறான், சாதி வெறியன், மத வெறியன். திருமாவளவன் பெயருக்கு பக்கத்துல டி போட்டுருவான், டவுட்ஃபுல் சிட்டிசன். பிடிக்கலன்னா வர்ற யாரை, வர்ற தாசில்தார், வர்ற விஏஓ, யாராவது ஒரு அதிகாரி, கணக்கெடுப்பு நடத்த வரக்கூடிய பள்ளி தலைமை ஆசிரியர் நம்மை பிடிக்கவில்லை என்றால் டி போட்டுருவான். டி போட்டா கதை முடியும். இதை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட குடியுரிமை திருத்த சட்ட விதிகள் குறிப்பிடுகின்றன. அதன் விதி நாலு, துணை விதி நாலு இவ்வாறு சந்தேக குடிமகன் என்று குறிப்பதற்கு அதிகாரம் அளிக்கிறது. அவ்வாறு குறிக்கப்பட்டவர்களுக்கு அதன் பின்னர் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்றும் அந்த விதி கூறியுள்ளது. ஒருவரை சந்தேகத்திற்குரிய குடிமகன் என்று எதன் அடிப்படையில் தீர்மானிப்பது என்பதை பற்றி குடியுரிமை திருத்த சட்ட விதிகள் எதுவும் கூறப்படவில்லை. கணக்கெடுப்பு செய்யும் அலுவலருக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமே அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்கிற எந்த ஒரு அலுவலரும் எவரை வேண்டுமானாலும் சந்தேகத்திற்குரிய குடிமகன் என்று அறிவித்துவிட முடியும். அப்படி அறிவிக்கப்பட்டவர் தனது குடியுரிமையை நிரூபிக்க பல ஆண்டுகள் போராடியாக வேண்டும். அப்படி போராடியும் அவரால் தனது குடியுரிமையை நிரூபிக்கப்பட முடியவில்லை என்றால் அவர் திறந்தவெளி சிறைச்சாலையாக இருக்கிற தடுப்பு முகாம்களில் அடைக்கப்படுவார். அதாவது இப்போது அசாமில் இருக்கிற நடந்து இப்போது அசாமில் அதுதான் நடந்திருக்கிறது. இப்படி சந்தேக குடிமகன் என்று அறிவிக்கப்பட்டவர்களை அடைத்து வைப்பதற்காக நாடு முழுவதும் சிறைச்சாலைகள் கட்டுமாறு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து மூன்று முறை மாநில அரசுகளுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம், அமித்ஷாவுடைய உள்துறை உள்துறை அமைச்சகம் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. ஏற்கனவே அசாமில் பல தடுப்பு முகாம்கள் கட்டப்பட்டுள்ளன. அதில் ஆயிரக்கணக்கானோர் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு அடைக்கப்பட்டவர்கள் உணவு, மருத்துவ முதலான வசதிகள் வழங்கப்படாததால் ஒவ்வொரு நாளும் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். அசாமில் மேற்கொள்ளப்பட்ட என் ஆர் சி நடவடிக்கையின் முடிவில் அந்த மாநில மக்கள் தொகையில் சுமார் ஆறு சதவீதம் பேர் குடியுரிமையற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். அதே விகிதத்தில் இந்தியா முழுவதும் குடியுரிமை பறிக்கப்பட்டால் சுமார் எட்டு கோடி பேர் குடியுரிமையற்றவர்களாக ஆக்கப்படுவார்கள். இது ஒரு கணக்கு. அவர்களை எல்லாம் அடைத்து வைப்பதற்கு நாடு முழுவதும் பன்னாயிரக்கணக்கான தடுப்பு முகாம்கள் தேவைப்படலாம். அசாமில் மூவாயிரம் பேரை அடைத்து வைப்பதற்காக கட்டப்பட்டுள்ள ஒரு தடுப்பு முகாமுக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவாகி இருக்கிறது. நாற்பத்தி ஆறு கோடி ஐம்பத்தோரு லட்சம் ஒரு தடுப்பு முகாம் கட்டுவதற்கு, மூவாயிரம் பேரை அடைத்து வைப்பதற்கு. அதே விகிதத்தில் பார்த்தால் இந்தியா முழுவதும் கட்டப்பட வேண்டிய இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு தடுப்பு முகாம்களுக்கு சுமார் பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. கல்விக்கு பணமில்லை என்கிறார் மோடி, உணவு பாதுகாப்புக்கு பணமில்லை என்கிறார் மோடி, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தலித்துகளுக்கு பழங்குடிகளுக்கு தருவதற்கு பணமில்லை என்கிறார் மோடி, நூறு நாள் வேலை வாய்ப்பு வழங்குவதற்கு பணமில்லை என்கிறார் மோடி. ஆனால் நாடற்றவர்களாக ஆக்கப்படுகிறவர்களுக்கு தடுப்பு முகாம் கட்டுவதற்கு மட்டும் சுமார் பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்வதற்கு மோடி தயாராக இருக்கிறார். இது ஒட்டுமொத்தமான இந்தியாவின் ஜிடிபியின் சுமார் ஒன்பது சதவீதமாகும். உணவு பாதுகாப்பு திட்டத்திற்கும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கும் மதிய உணவு திட்டத்திற்கும் ஆரம்ப கல்விக்கும் ஒதுக்கீடு செய்வதற்கு பணமில்லை என்று பட்ஜெட்டில் அவற்றுக்கான நிதியை குறைத்திருக்கும் மத்திய அரசு, மோடி அரசு, இந்த நாட்டு மக்களின் குடியுரிமையை பறிப்பதற்காக எத்தனை லட்சம் கோடி வேண்டுமானாலும் செலவு செய்ய தயாராக இருக்கிறது. தேசிய மக்கள் தொகை பதிவேற்று நடவடிக்கையை மேற்கொள்ள மாட்டோம் என பல்வேறு மாநில அரசுகள் அறிவித்துள்ளன. எனவே தமிழக அரசும் இங்கே என்பிஆர் கணக்கெடுப்பை மேற்கொள்ள மாட்டோம் என அறிவிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இந்த மாபெரும் பேரணியின் மூலம் வலியுறுத்துகிறோம். என்பிஆர் நடவடிக்கையை கைவிட்டு பொருளாதாரத்தை மீட்கும் நடவடிக்கையில் கவனம் செலுத்துமாறு மத்திய அரசை இந்த பேரணி வலியுறுத்துகிறது. இது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானம், தேசிய குடியுரிமை பதிவேடு திட்டத்தை ரத்து செய்க. என்ஆர்சி என்றும் தேசிய குடிமக்கள் பதிவேடு குறித்து